தசம பெருக்கல் 4.522 3.533ஆல் பெருக்க போகிறோம். ரெண்டு இலக்கங்கள் சம்மந்தப்பட்ட பெருக்கல்கள் ஏற்கனவே பார்த்துருந்தோம். இதில் பார்க்க போகிறது 4 இலக்கங்கள் 5 இலக்கங்கள் வந்திருந்தால் இப்படி எப்படி இந்த இலக்கங்களை எப்படி பெருக்கிறதுன்றதை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி இதை எப்படி செய்கிறேன்னு நாங்கள் பார்த்துட்டு 4-5 இலக்க தசம எண்களுக்கு பெருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இது பெருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஈரிலக்க பெருக்கல் மாதிரி முதல்ல பெருக்கிட்டு தசம் குத்தணும். தசத்தை கணக்கெடுக்காக பெருக்குவோம். ஈர் 2 4, ஈர் 3 6. அதே மாதிரி முன்னுக்கு இருக்காக பெருக்கணும். முதல்ல ஈரிலக்க பெருக்கல் பெருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். பின்னுக்கு இருக்காக பெருக்கணும். ஈர் 2 4, ஈர் 3 6. அதே மாதிரி முன்னுக்கு இருக்க இலக்கத்தால் பெருக்கணும். 3 2 3 2 6. இங்கே எழுதும்போது மூன்றால் பெருக்கக்கூடிய முன்னுக்கு இருக்கிறதால பெருக்கக்கூடிய முன்னுக்கு இருக்கிறதுக்கு நேராக தான் எழுத வலிக்கிறோம். 3 2 6, 3 3 9. ஈரிலக்க பெருக்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ இதை கூட்டி எழுத வேண்டிய 4 6 6 கூட்டினா 12, 2 எழுதி ஒரு மிகுது, 9 1 கூட்டினா 10. இப்போ முக்கியமானது தசங்குத்துறதா முக்கியமானது. தசம பெருக்கல் வகுத்தலுக்கு தசங்குத்தும் போது எத்தனை தானம் தள்ளி தசம் குத்தி இருக்குதோ அத்தனை தானம் தள்ளி விடைக்கும் தசம் குத்தினா சரி. மேலே ஒரு தானம் தள்ளி தசம் குத்திருக்கு, கீழே ஒரு தானம் தள்ளி தசம் குத்திருக்கு. ஆகவே மொத்தமாக 2 தானம் தள்ளி தசம் குத்தி இருக்குது. அப்போ 2 தானம் தள்ளி தசம் குத்தி இருக்கக்கூடிய விடைக்கும் 2 தானம் தள்ளி தசம் குத்தினா சரி. 2 தானம் தள்ளி தசம் குத்தி இருக்கக்கூடிய விடைக்கும் 2 தானம் தள்ளி தசம் குத்தினா சரி. ஒரு தானம் 2 தானம், பின்னுக்கு இருந்து 2 தானம், ஒரு தானம் 2 தானம் தசம் குத்தியாச்சு. அதே மாதிரி இந்த கேள்வியும் பார்ப்போம். ரெண்டாவது கேள்வியையும் 5ஆல் பெருக்கிறோம், பின்னுக்கு இருக்கால பெருக்கிறோம். ஐ 2 ஐ 2 10, 0 எழுதி ஒரு மிகுதி. ஐ 3 15, 15 3 16, 6 எழுதி ஒரு மிகுதி. ஐ 1 சாரி ஐ 4 20, 20 3 21. இப்போ முன்னுக்கு இருக்கா பிரிக்கிறாங்க. இது வந்து இதுக்கு நேர் இருக்கின்ற அர்த்தம். 1.5ஆல் பெருக்கிறோம், 1.5ஆல் பெருக்கிறோம். 5க்கு நேர் எழுதிட்டோம். இப்போ 1க்கு நேர் எழுத போகிறோம். அதாவது அடுத்த 10 இலக்க இலக்கத்தால் பெருக்கிறபடியாக அடுத்ததுக்கு நேர் எழுதணும். 1ஆல் 2 பிரிக்கினா 2, 1ஆல் 3 பிரிக்கினா 3, 1ஆல் 4 பிரிக்கினா 4. இப்போ இது ரெண்டையும் கூட்டி விட்டால் சரி. 0 8 4 6. இப்போ தசங்குத்துறது தான் எங்களுக்கு வேலை. மேலே பார்த்த மாதிரி இதுக்கு பார்த்த மாதிரி தான் இங்கே பார்த்த மாதிரி தான் இங்கேயும் எழுத தசங்குத்தோணும். இங்கே 2 தானம், மேலே 2 தானம், கீழே ஒரு தானம், மொத்தம் 3 தானம். 1 2 3, 3 தானம் தள்ளி தசம் குத்தினா 6.48, 6.48 இதுக்குரிய விடை. இப்போ இதை இலகுவாக பார்த்துட்டோம். அதே மாதிரி தான் இதையும் பெருக்கணும். என்ன 3 இலக்கம் இருக்குது, இங்கே 3 இலக்கத்தில் இருக்குது, இங்கே 4 இலக்கத்தில் இருக்குது. இதை எப்படி பெருக்கிறேன்னு விளக்கமாக பார்ப்போம் நாங்கள்.
3.222 அதையும் 3.22ஆல் பெருக்க போகிறோம். 3.22 3.22ஆல் பெருக்க போகிறோம். அதே மாதிரி தான் பெருக்க போகிறோம், ஒரு வித்தியாசமும் இல்லை. 2ஆல் 2 பிரிக்கினா 4, 2ஆல் 2 பிரிக்கினா அதாவது இந்த 2ஆல் பெருக்கிறோம், 2ஆல் பிரிக்கினா 4, அதே 2ஆல் 2 பிரிக்கினா அதுக்கு 4, இதே 2ஆல் 3 பிரிக்கினா 2 3 6. திரும்ப இந்த 2ஆல் பிரிக்கணும்னா 2 4, இந்த 2க்கு நேர் எழுதணும், 2 4 2 3 6. இன்னொரு இலக்கம் இருக்கிறபடியாக அதாலையும் பெருக்க அதுக்கு நேர் எழுதணும். இந்த இலக்கத்தால் மூன்றால் பெருக்க போகிறோம், மூன்றால் பெருக்க போகிறோம். 3 2 6, 3க்கு நேர் எழுதணும் 6. திரும்ப அடுத்த 2 பெருக்கணும்னா 3 2 6, 3 3 9. இந்த மூண்டையும் கூட்டி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். தசம் குத்துவோம். 4 4க்கு நேர் 4, 4 4 8, 6 4 10, 10 மாறும் 16, ஒரு மிகுதி, 1 மாறும் 7, 13, ஒரு மிகுதி 10. இப்போ தசம் குத்தினா சரி, தசம் குத்துறதுக்கு வந்து எத்தனை தானம் தள்ளி இருக்குன்னு முதல்ல நாங்கள் பார்க்குவோம். இதை பார்த்தோம்னா மேலே 2 தானம் தள்ளி இருக்குது, கீழேயும் 2 தானம் தள்ளி இருக்குது, மொத்தமாக 4 தானம் தள்ளி தசம் குத்தி இருக்குது. அப்போ கீழ் விடைக்கும் 4 தானம், 1 2 3 4. அப்போ 10.3684, 10.3684 தான் இதுக்குரிய விடை. இப்போ இந்த இலக்கத்தை பெருக்கினா 3.22 3.22ஆக பெருக்கினா 10.3684. அதே மாதிரி தான் இப்போ நாலாவது கேள்வி செய்யப்படுறோம் நாங்கள். இது வந்து 4 இலக்கம், கொஞ்சம் நிறைய எழுத வேண்டி வரும், அவ்வளோதான் வித்தியாசம் முடியும். ஆனால் பெருக்கல் எல்லாமே ஒன்று தான். இப்போ மூன்றாவது பிரிக்கணும்னா இந்த இலக்கத்தால் பெருக்குவோம். மூன்றாவது பிரிக்கணும்னா 3 2 6, அதே மூன்றாவது பிரிக்கணும்னா 3 2 6 தான். 3 5 15, 5 எழுதி ஒரு மிகுதி, முன்னாங்கு 12, 12 3 13. இப்போ திருப்பி அடுத்த இலக்கத்தால் பெருக்கணும். இப்போ இந்த மூன்றாவது பெருக்குவோம். 3 2 6, 3 2 6, 3 5 15, அதே தான் வரப்போகுது, 15 13. இப்போ அடுத்த இலக்கம் ஐந்தால் பெருக்க போகிறோம். ஐந்தால் பெருக்கணும்னா 5 2 10, 5க்கு நேர் எழுதணும் 10, ரெண்டா 0 எழுதி ஒரு மிகுதி. 5 2 10, 10 3 11, 1 எழுதி ஒரு மிகுதி. 5 5 25, 25 3 26, 2 மிகுதி. இது எல்லாருக்குமே தெரியும் பெருக்கல்கள், இதெல்லாம் பெருக்கி காட்டணும்னு அவசியம் இல்லை. 5 4 20, 20 2 22. இப்போ இன்னொரு இலக்கம் இருக்குது 3. இந்த மூன்றாலையும் பெருக்கணும். நாங்கள் ஏற்கனவே மூன்றாவது பெருக்கினுடைய அதையே அப்படியே பார்த்து எழுதி விடலாம். நாங்கள் ஒரு தானம் தள்ளி எழுதினோம்டா 6 6 5 13. இப்போ இவ்வளத்தையும் கூட்டி விட்டோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். இவ்வளத்தையும் கூட்டி விட்டால் எங்களுக்குரிய விட வந்துடும். 6க்கு நேர 6, 6 6 12, 2 எழுதி ஒரு மிகுதி. 5 மாறும் 11, 11 3 12, 2 எழுதி திரும்ப ஒரு மிகுதி. 3 3 4, 4 5 9, 9 3 10, 10 மாறும் 16, 6 எழுதி ஒரு மிகுதி. 1 3 2, 2 3 5, 5 மாறும் 11, 11 மாறும் 17, 11 மாறும் 17, 7 எழுதி ஒரு மிகுதி. அதே மாதிரி ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினோம்னா 2 2 2 4, 4 5 9, 2 3 5 1 அப்படி இறங்கும். இப்போ விட வந்து இதுக்குரிய விட வந்து 15 தசம் குத்தும் போது எண்ணி தசம் குத்தணும். முதல்ல மேலே எண்ணுவோம். 1 2 3, மேலே 3 கீழே 1 2 3, மேலே 3 கீழே 3 இலக்கம் இருக்கக்கூடிய மொத்தமாக 6 இலக்கம் தள்ளி தசம் குத்தணும். ஒரு இலக்கம், 2 இலக்கம், 3 இலக்கம், 4 இலக்கம், 5 இலக்கம், 6 இலக்கம் தள்ளி தசம் குத்துவோம். அப்போ 15.976226 இதுதான் இதுக்குரிய விடை. கொஞ்சம் கஷ்டமான பெருக்கி கஷ்டப்பட்டு பெருக்கத்தான் வேணும். பெருக்கிட்டு தசம் குத்தைக்கு மட்டும் தசத்துக்கு நேராக தசம் குத்துவோம். பெருக்கல் எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு இலக்கமாக பெருக்கி கொண்டு போகணும். 4 இலக்கத்தை 4 இலக்கத்தால் பெருக்கக்கூடிய கொஞ்சம் வேலை கூடவாக இருக்கும். மற்றபடி முக்கியமானது கூட்டல் கழித்தலுக்கு தான் தசத்துக்கு நேர தசம் குத்தணும். இதுக்கு தசம் எத்தனை இருக்குதோ அத்தனை தசத்தையும் எண்ணி தசம் குத்துவோம். பெருக்கிற இருக்கிற இலக்கத்துக்கு எத்தனை தசம் இருக்குதோ தசம் தள்ளி இருக்கோ அதே மாதிரி பெருக்கிற இலக்கத்துக்கு எத்தனை தசம் தள்ளி இருக்கோ மொத்தமாக எத்தனை தசம், 6 தசம்ண்டா 6 தானம் தள்ளி பின்னுக்கு இருந்தால் 6 தானம் தள்ளி தசம் குத்தி விட்டால் விட சரி. இதை பயன்படுத்தி இதுக்குரிய விடை என்னன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. அப்போ 4.32 3.2 பிரிக்கினா என்ன விட வரும்? நான் விட தாரன், அதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை உங்களுக்கு செய்து பார்த்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விட வந்து 13.724, ரெண்டாவது விட வந்து 13.824. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவதா ரெண்டாவது. இப்போ நாங்கள் செய்ததை வச்சு பெருக்கி பார்த்தீங்கன்னா செய்யலாம். முக்கியமானது எத்தனை தசம் தள்ளி இருக்குன்றதை பார்த்து தசம் குத்தணும். தசம பெருக்கல் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம், அதை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. தசம பெருக்கல் வகுத்தல் கூட்டல் கழித்தல் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பின்ன கூட்டல் கழித்தல் பெருக்கல் எல்லாமே இருக்குது. BODMAS எல்லாமே இருக்குது. பார்க்காதீங்க, பார்த்துக்கோங்க. நன்றி.